இறை வார்த்தையே என் வாழ்வு. இறை இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, ஏறக்குறைய ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்லூரி படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு விதமான சர்வே எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய ஆசிரியர் விருப்பப்பட்டார். அதனுடைய படிவம் எல்லாம் நாங்கள் வாங்கி கொண்டு முழுமையாக அங்கு இங்கு இருக்கின்ற மக்களை சந்தித்து அதனுடைய கேள்விகளை எல்லாம் படித்தோம். அதற்கேற்ற வகையிலே அவர்களும் ஒரு சின்ன டிக் அப்படி கொடுத்தா போதும், அதன் வழியாக அந்த பர்சன்டேஜ், அதன் வழியாக இந்த கேள்விக்கு பதில் கிடைத்து விடுமா என்று அவர் ஆர்வத்தோடு கேட்டிருந்தார். நாங்களும் பண்ணி கொடுத்தோம். அது செய்து முழுமையாக கொடுத்துக்கிட்ட பொழுது மிக ஆச்சரியமாக இருந்தது. அதாவது அவருடைய கேள்வி எதுவென்றால், சமுதாயத்திலே மக்கள் யாரை கண்டு அஞ்சி நடுங்குகிறார்கள், அதாவது பயந்து, ஓகே இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா எங்களுக்கு பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருன்னு நிறைய பேர் எழுதியிருந்த பதில்கள் எல்லாம், முதலிலே காவல் அதிகாரிகள், இரண்டாவது அரசியல் தலைவர்கள், மூன்றாவது அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற மக்கள், நான்காவது தன்னுடைய கணவர், ஐந்தாவது தன்னுடைய மாமியார் என்று பல வகையில அவர்கள் குறித்து காட்டியிருந்தார்கள். இதை பார்க்கின்ற பொழுது மிக மிக ஆச்சரியமாக இருந்தது. அதில் அவர் முக்கியமாக எடுக்கப்பட்ட பதில் எதுவென்றால், இறைவனுக்கு அஞ்சி நடப்போர் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3% தான். வெறும் 3%. மிக மிக ஆச்சரியமாக இருந்தது. அவர் அதுதான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். கடவுளுக்கு எத்தனை பேர் நடக்கிறாங்க, அஞ்சி நடக்கிறாங்க, உண்மையாக கடவுளுக்கு பயந்து கடவுளுக்கு ஏற்ற வகையிலே நான் வாழ வேண்டும் என்பதை யார் புரிஞ்சு கொள்கிறாங்க, புரிந்து கொள்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். கடைசியில் அதுங்க ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனவே பிரியமானவர்களே, இன்றைய திருப்பாடல் கூட அதுதான் சொல்லுகிறது. கடவுளுக்கு அஞ்சி நடப்போர், ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர், ஆண்டவருடைய வழிகளை நான் உண்மையாக பின்பற்றி நடக்கின்ற பொழுது இறைவனுக்கு ஏற்றவனாக, தகுதி உள்ளவனாக மாறுகிறேன். எனவே இன்றைய காலகட்டத்தில் இதை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது உண்மையாக நாம் யாருக்கு பயந்து நடக்கிறோம்? இல்லத்தில் இருக்கின்ற பொழுது கணவருக்கு நாம் பயந்து நடக்கிறோம், அல்லது இல்லத்தில் திருமணம் ஆகி நாம் சென்ற உடனே மாமியாருக்கு பயந்து நடக்கிறோம், அல்லது நம்மளுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே யாரு பெரிய ஆளு, ரொம்ப அதிகமாக ஓகே காசு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பயந்து நடக்கிறோம், அல்லது நண்பர்களுக்கு பயந்து நடுங்கி வாழ்கிறோம், அல்லது நம்மளுடைய இடங்களிலே வேலை செய்கின்ற அலுவலகத்திலே இருக்கின்ற நம்மளுடைய உயர் அதிகாரிக்கு பயந்து நடுங்குகிறோம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் பயந்து நான் என்ன பண்ண போறேன்? இவங்கெல்லாம் என்னை என்ன செய்து முடியும்? இவர்களெல்லாம் என்னை என்ன செஞ்சிட முடியும்? பெருசா ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர்களுக்கெல்லாம் பயப்படுவதற்கு நான் உண்மையாக முன் வருகிறேன். இவர்களுக்கெல்லாம் அடங்கி இவர்களுக்கு ஏற்ற வகையிலே நான் வாழ்வதற்கு முன் வருகிறேன். இவர்களுக்கெல்லாம் ஏற்ற வகையிலே என்னுடைய வாழ்வை நான் மாற்றிக்கொள்கிறேன். இதெல்லாம் நான் செஞ்சா இவங்கெல்லாம் கோச்சிப்பாங்கப்பா, என் வாழ்வை நடத்த முடியுமா, என்னால் வாழ முடியுமா, இவங்களெல்லாம் பகைச்சிக்கிட்டு என்னால் இருக்க முடியுமா என்று பல வகையிலே என்னுடைய கேள்விகளை அடக்கி கொண்டு அதன் வழியாக நான் வாழ முன் வருகிறேன். ஆனால் உண்மையாக யாருக்கு நான் பயந்து நடங்க வேண்டும் என்பதை திருப்பாடல் அழகாக எடுத்துக் கூறுகிறது. ஆண்டவருக்கு அஞ்சி. எனவே பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்விலே நான் யாருக்கு அஞ்சுகிறேன்? உண்மையாக அஞ்சுவது என்றால் என்ன?
பயம் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. உண்மையாக ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் என்றால் உண்மையான இறைவன் இரக்கத்தையும் நீதியையும் தீர்ப்பையும் உண்மையாக நிறைவாக எல்லோருக்கும் சரிசமமாக கொடுக்கிறார். அந்த வழியை நான் நடக்கிறேன் என்றால் இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நடக்கிறேன். இறைவனுக்கு உண்மையாக இதுதான் உகந்த வழி என்று புரிந்து கொண்டு நடக்கிறேன். ஆனால் நிறைய பேர் அப்படி கிடையாது. அதுதான் பரிசேயரும் சதுசேயரும் இறைவன் குறித்து காட்டுகிறார். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வெறும் எதுவா இருக்கு, கீழ்த்தனமாக இருக்கிறது. எல்லோரும் என்ன பண்றீங்க, இவர்கள் பெரியவர்கள் அவர்கள் பெரியவர்கள் என்று பெரிய பெரிய கல்லறைகளை அழகுபடுத்துகிறீங்க. பெரிய பெரிய கல்லறைகளை அழகுபடுத்தி அதற்கான இடங்களை பெற்றுக்கொள்கிறீங்க. இவங்க பெரியவங்க அவங்க பெரியவங்க என்று அதை குறித்து காட்டுகிறீங்க. ஆனா உண்மையான வழியில இறை மக்களை நடத்துகிறீங்களா? உண்மையான வழியில அந்த இறை மக்களை ஏற்ற வகையிலே நீங்கள் வழி நடத்துகிறீங்களா? அதுதான் இறைவன் கேட்கிறார். அவங்க அதை செய்யல. பரிசேயரும் சதுசேயரும் செய்யவில்லை. எனவே பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாமும் அதுதான் செய்கிறோம். கல்லறைகள் எல்லாம் அழகுபடுத்துகிறோம். கல்லறைகளை எல்லாம் எந்த அளவுக்கு அழகுபடுத்தி மேன்மைப்படுத்தி அதை பார்க்கும் வண்ணமாக உண்மையான விலை உயர்ந்த கற்கள், மார்பிள், அது இதுன்னு எல்லாம் போட்டு அழகுபடுத்துகிறோம். ஆனால் எப்படி வாழ்ந்தோம் நினைச்சு பார்க்கறது. எனவே பிரியமானவர்களே, நாம் வாழ்கின்ற நாட்களிலே உண்மையாக அன்பு, பகிர்வு, பாசம், நீதி, உண்மை, நேர்மை என்று பல வகையிலே இறைவனுடைய செயல்களை நான் ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றி வாழுகின்ற பொழுது நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம். எனவே இறைவன் மிக தெளிவாக சொல்கிறார், ஏழை எளிய மக்களை நீ சரிப்படுத்தவில்லை என்றால், அவர்களை உண்மையான வழியிலே நீ நடத்தவில்லை என்றால் அதை கண்டுதான் இறைவன் கோபப்படுகிறார். என்னிடம் இருக்கின்ற மக்களை உண்மையாக நல் வழியில் நான் நடத்துகிறேனா என்றால் அடுத்தவரையும் அந்த வழியிலே நான் ஏற்றுக்கொண்டு அவர்களை அந்த ஒளியின் பாதையிலே நான் நடத்துகிறேன் என்றால் இன்றைய நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவே மறு இயேசு கிறிஸ்துவாக வாழ இன்றைய நாளிலே நாம் முயற்சி எடுப்போம். இன்றைய நாளில் மட்டுமல்ல, என்னுடைய வாழ்வில் எப்பொழுதும் இயேசுவாக நான் மாற முயற்சி எடுப்போம். ஆமென்.